வெறிநாய் கடித்ததில் ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த 4 வயது பிஞ்சின் உயிர் பிரிந்திருக்கிறது. மனதை ரணமாக்கும் இதன் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் நாய்க்கடி பாதிப்புகள் அதிகரித்திருப்பதாக சுகாதாரத்துறை புள்ளி விவரம் வெளியிட்டிருக்கும் நிலையில் இந்த கோரச் சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கணபதிபுரத்தைச் சேர்ந்தவர் பாலாஜி. இவரது 4 வயது குழந்தையை கடந்த ஜூன் 27ஆம் தேதி அவர் வீட்டருகே விளையாடிக் கொண்டிருந்த போது சாலையில் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று கடித்து குதறியிருக்கிறது. இதனால் ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு கடந்த 10 நாட்களுக்கு மேலாக மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வந்த அந்த பிஞ்சின் உடலில் இருந்து தற்போது உயிர் பிரிந்திருக்கிறது. ரேபிஸ் தொற்று ஏற்பட்டதால் குழந்தையின் சடலத்தை அவரின் வீட்டிற்கு கொண்டு செல்லாமல் நேராக சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று புதைத்திருக்கின்றனர் அதிகாரிகள். இதனால் அந்த குழந்தையின் பெற்றோரும் உறவினர்களும் சுடுகாட்டில் வைத்து இறுதி சடங்குகள் செய்து வீடு திரும்பியிருக்கின்றனர். இதனால் அவர்கள் அடைந்த துயரத்தை சொல்லி மாளாது.
எங்க குழந்தை தான் போச்சு. பெத்த தாயை இப்போ நடப்பணமா கழிச்சு வச்சுக்கிறோம். ரத்தம் வந்து வாய் திரும்பாது இருக்கிறான். அவனுக்கு அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. அந்த குழந்தை கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் தொத்திடும் பரவிடும். அவ்வளவு நோய் இருக்குதுன்னு தெரியுதுல்ல, நீ தானே செக்அப் பண்ணியிருந்த, அதை அடிக்க எங்களுக்காக சொல்லியிருக்கலாம் இல்ல நீ?
தம்பியோட மகன் தான். அவனுக்கு நாய் கடிச்சு 1 மந்த் ஆகுது. ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, எதுவுமே முயற்சி பண்ணலையே. அந்த ஹாஸ்பிட்டலும் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் அந்த குழந்தைக்கு யாருன்னா ஒரு 4 பேர் பெரியவங்க போயிட்டு ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறவங்க போயிட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிருக்காதுல்ல. ஆனால் யாருமே ஒரு பொறுப்பே இல்லாமல் தானே இப்போ உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் தானே நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம்.
நண்பர்களுடன் தெருவில் துள்ளி விளையாடிக் கொண்டிருந்த நிர்மல் என்ற அந்த குழந்தை முகம், தாடை என உடலின் சில பகுதிகள் நாய் கடித்ததில் சிதைந்து உயிருக்கு போராடிய அவலம் தமிழகத்தில் முதல் முறையல்ல. சென்னையில் இரு ராட்வீலர் நாய்கள் கடித்து சிறுமி ஒருவர் மரணத்தின் விளிம்பிற்கு சென்று உயிர் பிழைத்தது தொடங்கி ஏகப்பட்ட சம்பவங்களை உதாரணம் கூறலாம். இது தொடர்பாக மனதை பதற வைக்கும் சில சிசிடிவி காட்சிகளும் அவ்வப்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இதனிடையே நாய் கடித்து படுகாயமடைந்த தன் மகளுக்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என சிறுமியின் தாய் தொடர்ந்த வழக்கில் தனிநபரின் நாய் கடித்ததற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்க தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக நாய்க்கடி சம்பவங்களும் அதன் பாதிப்புகளும் அதிகரித்திருப்பதாக சுகாதாரத்துறை புள்ளி விவரம் வெளியிட்டிருக்கிறது. அதே சமயத்தில் தாங்கள் இதுவரை தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை சிறைப்பிடித்த புள்ளி விவரத்தையும் வெறிநாய் கடித்து ஏற்படும் ரேபிஸ் தொற்றுக்கு எதிராக மேற்கொண்ட பாதுகாப்பு நடவடிக்கையின் புள்ளி விவரங்களையும் வெளியிட்டிருக்கின்றனர்.
இருந்தபோதிலும் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்கதையாகி வரும் நிலையில் இதற்கு உரிய தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.